ஞானசேகரன் பற்றி இதுவரை வெளிவராத பல தகவல்கள் நேற்று வெளிவந்திருக்குது. அதை தான் பார்க்க போறோம். அதோட சேர்த்து யார் அந்த சார், யார் அந்த சார்? ஏன்னா இவ்வளோ பெரிய குற்றவாளி தானாக உருவாகியிருக்க வாய்ப்பில்லை. சமூகம் இவனை உருவாக்கி இருக்கிறதா, இல்ல சந்தர்ப்பங்கள் இவனை உருவாக்கி இருக்கிறதா, இல்ல காவல்துறை கண்டுகொள்ளாததுனால உருவாகியிருக்கின்றானா, இல்ல அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக தான் பிரியாணி கடை போடுவானா? இவனுடைய பிரியாணிக்கு பல மாணவ மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா அடிமையா ஃப்ரீயா கொடுத்து வலையில விழ வைப்பானா இந்த ஞானசேகரன். அது மட்டும் இல்ல, சில வீடுகளை விசாரிக்க வேண்டும் என்றால் பிரியாணி கொடுத்து மாணவர்கள் மூலமாகவே விசாரணையை தொடங்கி அந்த வீட்டு நிலவரத்தை கண்டுகொண்டு கைவரிசை காட்டுவானா. இந்த கைவரிசை காட்டுற விஷயங்கள்லாம் பின்னாடி நம்ம பார்க்கலாங்க. அது மட்டும் கிடையாது, அண்ணா பல்கலைக்கழகத்தில் பல மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இடத்துல உட்காந்து படிப்பாங்களாம். அங்கே வருகின்ற ப்ரொஃபஸர்களை பொறுத்த வரைக்கும் ஏன் இங்கெல்லாம் உட்காந்து படிக்கிறீங்க, இங்கெல்லாம் உட்காந்து படிச்சீங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு ஞானசேகரன் பண்ண லீலைகளை சொல்லுவாங்களாம். அதனால மாணவிகளை ஏற்கனவே ப்ரொஃபஸர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அச்சுறுத்தி இருக்கின்றார்கள், இங்கே உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் இவன் தொடர்ச்சியாக கைவரிசை காட்டியிருப்பதாக தெரிகிறது. 140 செக்யூரிட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தை சுற்றி சுற்றி வருவாங்களாம். ஆனால் ஞானசேகரனை மட்டும் தடை செய்யவே மாட்டாங்களாம். அப்போ ஞானசேகரனுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் யார் துணையா இருக்கிறாங்க? அது மட்டும் கிடையாது, மாணவர்கள் மட்டுமா இவனுடைய பிரியாணிக்கு அடிமை, பல பேராசிரியர்களும் வந்து இவனுடைய பிரியாணிக்கு அடிமை என்று சொல்றாங்கப்பா. அது மட்டும் கிடையாது, பல்கலைக்கழகத்துக்கு வெளியே தான் வந்து பிரியாணி கடை போட்டிருக்கானா. ஆனால் பல காவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவன் பாக்கெட்டுக்கு உள்ளவான் பிரியாணி மட்டும் இல்லாமல் கவனிக்கக்கூடிய விதத்தில் கவனிப்பானாம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இவன் எந்த அளவுக்கு ஆளுமை மிக்கவனாக சுற்றி வந்திருக்கின்றான் என்ற தகவல் வந்திருக்குதா. இவனுடைய மனைவியை அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேலைக்கு சேர்க்கிற அளவுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வெளியே பிரியாணி வித்துக்கிட்டே இவன் ஆளுமையை செலுத்தியிருக்கின்றான். அவன் பின்னாடி நிறைய பேர் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைன்னா இவனால இந்த மாதிரி செஞ்சிருக்க முடியாது. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், யாராவது ஒரு வலுவான அரசியல் இருக்கக்கூடிய ஒரு புள்ளி இவன் பின்னாடி இருக்கணும். அதனால அந்த அரசியல் பெரும் புள்ளி யாரு, அந்த யார் அந்த சாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் பல எதிர்கட்சியும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு யார் அந்த சாரை காவல்துறை நெருங்கி விட்டது என்று தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்று காவல்துறை வெளியிட்டு இருக்கக்கூடிய தகவல்லாம் வச்சு பார்க்கும்போது யார் அந்த சாரு விரைவில் பிடிபடுவார் என்றுதான் நமக்கு தோன்றுகிறது. சரி வாங்க, ஞானசேகரன் யார் என்பதை பற்றி இதுவரைக்கும் வெளிவராத தகவலை ஒவ்வொன்றா பார்க்கலாமா? இந்த ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் 4 விஷயங்களை தொடர்ச்சியா செஞ்சிருக்கிறாங்க.
அதுலேயும் தொலைக்காட்சியில் இவனை பற்றி சொல்லுகின்ற போது பன்முக திறமையாளர் என்று வர்ணிக்கின்றார்கள். இவன் நைட்டில் 7லேருந்து 9 மணி வரைக்கும் ஆள் இல்லாத வீடுகளா பார்த்து திருடுவானா. அப்படி திருடின எல்லா பொருட்களையும் நைட்டோட நைட்டா பணமா மாத்துவானா. பணமோ தங்கமோ எல்லாவற்றையும் எடுத்துக்கிட்டு காலையில எழுந்த உடனே வந்து கட்சி பணி செய்ய ஆரம்பிச்சிருவானா. கட்சி பணினா எப்படி? அவன் எந்த பகுதியில் அரசியல் செய்கிறானோ அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் போயிட்டு திருடின காசுலையோ திருடின பொருட்களையோ தானமாக கொடுத்துருவானாங்க. அப்புறம் மதியத்தில் பிரியாணி விற்பானா. எப்படி பாருங்க. ஸோ காலையில் வந்து அரசியல், மதியத்தில் பிரியாணி, அப்புறம் இரவு 8 மணிக்கு அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? மீண்டும் பாலியல் வன்புணர்வுக்காக களமிறங்கி விடுவான். யாராவது ஒரு பெண்ணை மிரட்ட வேண்டியது, நிர்வாணப்படுத்த வேண்டியது, அப்படியே வீடியோவோ ஃபோட்டோவோ எடுக்க வேண்டியது, அப்புறம் அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் வன்புணர்வுக்கு ஈடுபடுத்த வேண்டியது, அப்புறம் வெளியேற வேண்டியது, அதற்கு பிறகு திட வேண்டியது. இப்படியே ஒரு ரொட்டீஷனா 4 வேலைகளை ஒரு நாளைக்கு செஞ்சிருக்காங்க. இதில் என்ன கொடுமை தெரியுமா? இவன் திருட போனான்னா தார் என்ற மகேந்திரா ஜீப் வச்சிருக்கான், 14 லட்சம் ரூபாய். அந்த வண்டியில தான் போவானா. அதுல இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தார் ஜீப்பில் திமுகவுடைய கொடியை கட்டிக்கிட்டு தான் போவானா. ஒருவேளை யாரோ இந்த தெருவுக்கு கட்சிக்காரன் வந்திருக்கான் அப்படின்னு அந்த தெருவில் இருக்கவங்க அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்ப்பாங்க. ஆனால் இவன் சவகாசனமாக அந்த தெருவில் ஆள் இல்லாத வீடுகளாக பார்த்து திறந்து உள்ளே போய் திருடுவான். அப்படிதான் பள்ளிக்கரணை, மயிலாப்பூர், அண்ணா நகர் இப்படி பல இடங்கள்லையும் போய் இவன் கொள்ளடிச்சிருக்கிறான். 2018 ஒரு வீட்டில் கொள்ளடிச்ச சிசிடிவி காட்சிகளை இன்னைக்கு காவல்துறையானது விட்டு இருக்கிறது. ஸோ மொத்தத்தில் பகல் பொழுது முழுவதும் அவனால் எங்கேயுமே அலைய முடியாது. ஒரு இடத்துல அடைப்பட்ட மாதிரி வியாபாரத்தை தான் பார்த்துக்கிட்டே இருப்பான். ஏன் இதை சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இவனால் பகல் பொழுதுல எங்குமே போக முடியாம அரசியலும் பிஸ்னஸும் பார்க்கக்கூடியவனுக்கு எந்த வீட்டில் ஆள் இல்லை என்ற விஷயமானது எப்படி தெரியும்? அப்போ எந்த ஊர்ல எந்த வீட்டில் ஊருக்கு ஆள் போயிருக்கிறாங்க, இந்த வீடுகளில் ஆள் இப்போது கிடையாது அப்படின்ற தகவலை இந்த ஞானசேகரனுக்கு யார் சொல்றது? அப்போ இவன் பின்னாடி ஒரு பெரிய டீம் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா திடீர்னு ஒரு வீட்டில் போயிட்டு இந்த வீடு பூட்டி இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே உள்ளே நோஞ்சிட முடியுமா? அந்த வீட்டை நோட்டமிட வேண்டும். ஒரு நாள் இரு நாள் அல்ல, பல நாள் நோட்டமிட வேண்டும். ஏன்னா எதுவுமே இல்லாத வீட்டில் போய் அவனால் என்ன பண்ணுறது? அதனால பணக்கார வீடாக இருக்கணும். அந்த வீட்டில் இருக்கிறவங்க வெளியே போயிருக்கிறாங்களா இல்லை என்ற விஷயமானது தெரியணும். எப்போ வருவாங்க என்ற விஷயமானது தெரியணும். அப்படிலாம் தெரிஞ்சால் மட்டும்தான் கோட்டூர் புறத்தில் இருக்கக்கூடிய இந்த ஞானசேகரன் பள்ளிக்கரணை, அண்ணா நகர், மயிலாப்பூர், விருகம்பாக்கம், மதுரவாயிலுன்னு சொல்லிவிட்டு சென்னையில் பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கைவரிசை காட்டியிருக்கிறான். ஸோ அதனால் இவன் ஒரு பெரிய நெட்வொர்க்குடன் தான் வந்து செயல்படுகின்றான். அதனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இவனுடைய ஆக்டிவிட்டிஸை சரியாக வந்து கணிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஞானசேகரன் ஆள்கடத்தல் வழக்கிலும் சம்பந்தப்பட்டிருக்கிறான். 2018 காலகட்டங்கன்னு என்று நினைக்கிறேன். அவன் மதுராந்தகம் பக்கத்தில் பாக்கம் என்ற கிராமத்தில் ஒரு தொழிலதிபரை கடத்தி இருக்கிறான். அங்கேயே இவன் போனான் அப்படின்னு பார்க்கும்போது இவன் தான் கொள்ளை கூட்ட தளபதியாச்சே, இவங்கிட்ட தான் எக்கச்சக்கமாக பணம் புழங்குது. இப்படி பணம் புழங்குது இல்லையா, இந்த பணத்தை வச்சு உத்தரமேரூருக்கு பக்கத்தில் ஒரு 3.5 ஏக்கராவில் ஒரு பண்ணை வீடு கட்டியிருக்கிறான். இந்த பண்ணை வீடு எதுக்குடா என்று பார்க்கின்ற பொழுது இவன் பல தருணங்களில் திருடுவான். அப்படி திருடுகின்ற பொழுது இவன் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, அங்கே நாயோ நரியோ இருந்ததுன்னா நம்ம போன விடயம் தெரியக்கூடாது என்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய மிளகாத்தூள்லாம் எடுத்து போட்டுட்டு வெளியே வந்துருவானா. அப்படியும் இருந்தாலும் காவல்துறையானது எப்படியா இருந்தாலும் மோப்பம் முடிச்சிடும் இல்லையா? அதனால் அப்படி மோப்பம் முடிக்குது, நம்மளை தேடுறாங்க அப்படின்னு தெரிந்த உடனே இந்த உத்தரமேரூரில் இருக்கக்கூடிய பண்ணை வீட்டில் வந்து தங்கிடுவானா. சந்தேகமெல்லாம் தீர்ந்த பிறகு மீண்டும் கைவரிசை காட்டுவதற்காக சென்னை திரும்புவானா. அது மட்டும் கிடையாது, இவனை காப்பாற்றி விடுவதற்கு பல புள்ளிகள் இருக்காங்களாம் இந்த மாதிரி திருட்டு வழக்கில் இருந்து. அந்த புள்ளிகள்லாம் அழைத்து வந்து இந்த உத்தரமேரூரில் இருக்கக்கூடிய பண்ணை வீட்டில் வச்சு தான் பார்ட்டி கொடுப்பானா. பார்ட்டி என்றால் எல்லா விதமான பார்ட்டியும் அரங்கேறுமா. அதனால பண்ணை வீடுடன் நிலத்தையும் வச்சுக்கிட்டு இவன் சென்னைக்கும் உத்தரமேரூருக்கும் போய் போய் வந்திருக்கிறான். கிட்டத்தட்ட 2018 இவன் செங்கல்பட்டுக்கு அருகாமையில் பாக்கம் என்ற கிராமத்தில் தான் இவன் வாழ்ந்திருக்கிறான். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபரை இவன் கடத்தி இருக்கிறான். அப்படி கடத்தி அந்த குடும்பத்தினருக்கு போன் பண்ணியிருக்கிறான். என்னன்னு போன் பண்ணியிருக்காங்க கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, உங்கள் வீட்டுக்காரர் சிக்கிட்டாரு, நீ வந்து 25 லட்ச ரூபா கொடுக்கணும், அப்படி கொடுக்கலன்னு வச்சுக்கல அவ்வளோதான், எங்கேயா வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மதுராந்தகத்தினுடைய பிரிட்ஜுக்கு கீழே வந்து நீ பெட்டி வச்சுட்டு ஓடிடு, நான் எடுத்துக்குவேன், அப்புறம் உங்கள் வீட்டுக்கார கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். சரி, அவங்களும் என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு 12 லட்சம் ரூபாயை திரட்டி ஒரு சூட் கேஸில் வச்சு பாலத்துக்கு மேலே இருந்து கீழே போட்டிருக்காங்க. அதை எடுத்துக்கிட்டு இவன் ஓடிட்டான். ஆனால் அவங்க கணவரை விடலை. இவன் என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, இன்னும் வந்து 13 லட்ச ரூபாய் கொடுத்தாதான் உங்கள் கணவரை நாங்கள் விடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கார்லேயே வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருந்திருக்கிறான். சரி, காசு இல்லாத தொழிலதிபருடைய குடும்பத்தினர் வந்து காவல்துறை கிட்ட போயிருக்கிறாங்க. ஐயா, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான், தொடர்ந்து ஃபோன் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. காவல்துறை அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபோனை எங்ககிட்ட கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அந்த தொழிலதிபருடைய உறவினர் என்ற பேரில் ஞானசேகரன் கிட்ட பேசியிருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய காசு இந்த இடத்துல வந்து வாங்கிப்பா, அந்த பக்கம் வந்தால் காவல்துறை வந்து கெடுபிடி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவனை திசை திருப்பி வேற பக்கம் அழைச்சிருக்கிறாங்க இந்த ஞானசேகரன்.
இந்த ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் காவல்துறை தான் என்பதை மோப்பம் முடிச்சிட்டான். கிட்ட போய் அவனை பிடிப்பதற்குள்ளாக காரை விட்டு குதிச்சா ஓடிட்டான். ஆனா அவனுடைய 2 கூட்டாளிகளை வந்து மாட்டியா பிடிச்சிருக்கிறாங்க. அதற்கு பிறகு விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரணையில அவனும் கைது செய்யப்பட்டிருக்கின்றான். இந்த மாதிரி ஆள்கடத்தல் வழக்கிலும் இவன் ஈடுபட்டிருக்கின்றான். இன்னொரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா? இவனுக்கு 4 மனைவிகள். அதுல 3 மனைவிகள் இப்போதும் கோட்டூர்புரத்தில் தான் இருக்கிறாங்க. 2 அடுக்கு மாடி கட்டி இருக்கிறான். அதுலேயும் அந்த 3 மனைவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்வதற்கும் விற்பதுக்கும் இவனும் வந்து உடந்தையா இருக்காங்க. சரி பரவாயில்லையே, தொழில் செய்ய தான் வந்து பார்த்தீங்கன்னா உடந்தையா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பீங்க. ஆனால் அதான் கிடையாது. இவனுடைய 2 மனைவிகளும் இவனுடைய தம்பியும் இவனுடைய அம்மாவும் ஆள் கடத்தல இவனுக்கு துணையா இருந்திருக்கிறாங்க. இது இப்போது வெளிவந்திருக்கக்கூடிய தகவலா இருக்குது. மொத்தத்தில் குடும்பமே ஒரு குற்றச்சம்பவ குடும்பமாகவே இருந்திருக்கிறது. ஆனால் காவல்துறையானது எப்படி வெளிவிட்டது அப்படின்ற விஷயமானது நம்மளுக்கு தெரியலைங்க. ஒருவேளை இந்த பிரியாணி விற்கின்ற வேலைகளை அவங்க மனைவிகள் பார்த்துக்கிட்டு இவன் இந்த தார் வண்டியில திமுக கொடியை கட்டிக்கிட்டு எந்தெந்த வீடுலாம் காலியா இருக்குன்னு சொல்லிவிட்டு ஊர் ஊரா சுத்தி மோப்பம் பிடிச்சி வந்திருப்பானோ? வந்திருப்பான். சரி, அதற்கு பிறகு யார் அந்த சாரை காவல்துறை நெருங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, உண்மைதானா அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஞானசேகரனை எப்படி கைது பண்ணாங்க காவல்துறை அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த பெண்ணுக்கு பாலியல் வன்புணர்வு செய்துவிட்ட பிறகு அந்த அண்ணா பல்கலைக்கழகத்து சுற்று வட்டாரத்தில் யாரெல்லாம் குற்றவாளிகள், பழைய குற்றவாளிகள் அவங்க லிஸ்ட் எடுக்கிறாங்க காவல்துறையினர். அப்போ ஞானசேகரனும் 2012 இதே மாதிரி ஒரு குற்றம் செஞ்சுட்டு சிறைக்கு போயிட்டு வந்திருக்கான். சரி, இவனை கூப்பிட்டு அவனுடைய செல்போனை வாங்கிக்கிட்டு இவனை வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. அப்புறம் இவனுடைய செல்போனை ஆராய்கின்றார்கள். அப்படி ஆராய்கின்ற போது அவனுடைய செல்போனில் ஆபாச வீடியோக்களும் ஆபாச படங்களும் இருக்குது. இந்த ஆபாச வீடியோ ஆபாச படங்களையும் பார்த்த பிறகுதான் இந்த ஞானசேகரனையே கைது பண்றாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, புதிய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுறாங்க இல்லையா நீதிமன்றத்தினால. அந்த நீதிமன்றமானது களம் இறங்குகிறது. அவனுடைய செல்போனை கைப்பற்றுகின்றார்கள். அப்படி கைப்பற்றுகின்ற போது அவன் 2 சிம் கார்டை பயன்படுத்தி இருக்கின்றான். அது மட்டும் இல்லை, நம்மளை எப்படியா இருந்தாலும் பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மொத்த கால் ஹிஸ்டரியும் டெலீட் பண்ணிட்டுக்கிறான். வாட்ஸ்அப் மெசேஜும் டெலீட் பண்ணிட்டு இருக்கிறான். அதனால இப்ப காவல்துறையை பொறுத்த வரைக்கும் களம் இறங்கி இருக்கிறது. என்ன களம் இறங்கி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, இவனுடைய செல்போன்ல 6 மாச காலம் வரைக்கும் யாருக்கெல்லாம் போன் பண்ணியிருக்கிறானோ அந்த போன் கால் மொத்த ஹிஸ்டரியும் எடுக்க போறாங்க. அதோட வாட்ஸ்அப்பில் இவன், ஏன்னா ஏற்கனவே இவன் ஆபாச படங்கள் மூலமாக தான் கைது செய்யப்பட்டான். இன்னும் எவ்வளோ ஆபாச படங்கள் வச்சிருந்தான், யாருடையது, அதனால ஒட்டுமொத்தமாக 6 மாத காலம் வாட்ஸ்அப் ஹிஸ்டரியும் வந்து பார்த்தீங்கன்னா தரவிறக்கம் செய்கின்றார்கள். அதனால கண்டிப்பா யார் அந்த சாரை இந்த வாட்ஸ்அப்பினுடைய ஹிஸ்டரி கால் ஹிஸ்டரி மூலமாக பிடிச்சிடலாம் அப்படின்னு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது நினைக்கிறது.
ஏன்னா ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் பரபரப்பா இயங்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த எடுக்கிறான வீடியோ, இந்த வீடியோலாம் இவன் பார்ப்பதற்கோ இல்லை இதை விற்பதற்கோ அவனுக்கு நேரம் இருந்திருக்குமா என்று தெரியாது. ஆனால் இவன் எடுப்பதோடு சரி, யாரோ ஒரு பெரும்புள்ளிக்கு இதை அனுப்பி இதெல்லாம் சிக்கியிருக்குது, இந்த குயில் நம்ம கிட்ட மாட்டிருக்குது, ஐயா இந்த குயில் வேணுமா இந்த மயில் வேணுமா என்று சொல்லிட்டு யாரோ ஒரு பெரும்புள்ளிக்கு ரேட்டு பேசி அதன் மூலமாக காசு பார்த்துருக்கிறான். ஆக மொத்தத்தில் இவன் பெண்களை மிரட்டுவதே பெரும்புள்ளிகளுக்கு தான், வீடியோ எடுப்பது பெரும்புள்ளிகளுக்கு தான். அதன் மூலமாக பெரும் பொருளானது ஈட்டியிருக்கிறான். ஏன்னா இவன் கட்சிக்காக ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சிருக்கிறானா. அது மட்டும் கிடையாது, அவன் ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் சம்பாதிப்பான் அப்படின்ற தகவலானது கிடைச்சிருக்குது. பொறுக்கி மாதிரி ஒரு தாறு மகேந்திரா ஜீப்பை வச்சுக்கிட்டு ஊர் ஊரா சுத்துறவனுக்கு ஒரு நாளைக்கு 20,000 எப்படா வந்தது அப்படின்னு விசாரிக்கின்ற பொழுது அவங்க மனைவிமார்கள் சொல்றது பிரியாணி விற்கிறதுனால தான் 20,000 ரூபாய் வருகிறது அப்படிங்கிறாங்க. ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் லாபம் மட்டும் வர வேண்டும் என்றால் அந்த பிரியாணி கடையில் எவ்வளோ பிரியாணி விற்கணும்? அதனால் இவன் மிரட்டி பாலியல் வன்புணர்வு செய்து அதன் மூலம் எடுக்கப்படுகின்ற வீடியோக்களை பெரும்புலிகளுக்கு காட்டி, இது நம்ம எப்போ கூப்பிட்டாலும் வரும் இந்த பொண்ணு, எவ்வளோ தர அப்படின்னு இந்த பிஸ்னஸையும் சேர்த்தே பார்த்துருக்கிறான். அதனால் இந்த வீடியோக்களை பல பேருக்கு அனுப்பியிருப்பான். அதனால் வாட்ஸ்அப் கால் எடுக்கின்ற போது கண்டிப்பாக சிக்கிடுவான் அப்படின்றது தான் இங்கே காவல்துறையினுடைய எண்ணமாக இருக்குது. விரைவில் ஓரிரு நாட்களில் யார் இந்த சார் என்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிடுவோம் அப்படின்னு காவல்துறை சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இவன் ஒரு ஆள் தான் குற்றவாளி என்று சொன்னாங்க. ஆனால் வாட்ஸ்அப் ஹிஸ்டரியில் ஏகப்பட்ட படங்கள் இருக்கிறது, வீடியோ இருப்பது நிச்சயமாக இவனுக்காக மட்டும் இருக்காது, யாருக்கோ. அதனால தட்டி தூக்க போகிறாங்க யார் அந்த சாரு. ஸோ தமிழகத்திலேயே இவனை மாதிரியான அரசியல் பெரும்புள்ளியுடன் நெருக்கமாக இருந்துக்கிட்டு இவ்வளோ தீவிரமான மிகப்பெரிய குற்றத்தை செஞ்சவன் யாருமே இல்லை என்பதுதான் இப்போது வெளியாக இருக்கக்கூடிய அதிர்ச்சிக்குரிய தகவலாக இருக்குது. எந்த ஒரு கெட்ட பழக்கத்தையும் சரி, அருவருக்கத்தக்க செயலையும் செஞ்சுட்டு கொஞ்சம் கூட மன உறுத்தல் இல்லாம சுதந்திரமா செயல்பட்டு இருக்கிறான் இந்த ஞானசேகரன். அதனால இவனுடைய குற்றங்களுடைய பின்னணியை கண்டறிந்திருப்பதனால இவன் யாருடனெல்லாம் தொடர்புல இருந்தான் என்ற அந்த சங்கிலியை காவல்துறையால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. ஸோ விரைவில் உண்மை வரட்டும் அப்படின்றது நம்முடைய எண்ணங்க. இவனை சுதந்திரமா வெளியே விட்ட இந்த அரசாங்கத்தை என்ன சொல்றது அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியா இருக்கிறது. பொறுத்து வந்து பார்ப்போம் காவல்துறையானது என்ன மாதிரியான நடவடிக்கைகளை இறங்க போகுது, அரசாங்கத்துக்கு எப்படிப்பட்ட நெருக்கடி வரப்போகுது என்பதையெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.